மதுரையில் ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை ஐந்தாவது லீக் போட்டி இன்று காலை தொடங்கியது. நெதர்லாந்து மற்றும் இங்கிலாந்து அணியினர் மோதினர். ஆட்டத்தின் முதல் பாதியில் நெதர்லாந்து, இங்கிலாந்து அணிகள் தலா ஒரு கோல் அடித்து சமநிலையில் இருந்தன. இரண்டாம் கால் சுற்றில் நெதர்லாந்து அணி மீண்டும் ஒரு கோல் அடித்தது. 3-2 என இருக்க ஆட்டத்தின் இடையில் பெனால்டி கோல் இங்கிலாந்து அணி அடித்தது. பின்னர் பெனால்டி கோலிலும் கோட்டை விட்டனர் இங்கிலாந்து அணியினர். மேலும் நெதர்லாந்து, இங்கிலாந்து தலா ஒரு கோல் அடித்தது. நெதர்லாந்து 4-2 என்ற இடத்தில் முன்னிலை வகித்து மீண்டும் ஒரு கோல் அடித்தது. இரண்டாவது பாதியின் கடைசி 2 நிமிடத்தில் கோல் அடிக்க முயன்ற இங்கிலாந்து தோல்வியை சந்தித்தது. நெதர்லாந்து 5 கோல்களில் முன்னிலை வகித்து இங்கிலாந்து அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. முன்பு நடந்த 3 போட்டிகளில் 3 முறை நெதர்லாந்து அணி இங்கிலாந்து அணியை வீழ்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆறாவது லீக் போட்டியில் ஆஸ்திரியாவும் மலேசியாவும் மோதினர். ஆட்டத்தின் முதல் பாதியில் கடைசி 2 நிமிடத்தில் மலேசியா அணி முதல் கோலை அடித்தது. கடைசி வரை கோல் அடிக்காத ஆஸ்திரியா முதல் பாதியில் மலேசியா அணியின் ஒரு கோலுடன் ஆட்டம் முடிந்தது. இரண்டாவது பாதியில் தொடர்ந்து 2 கோல்களை அடித்தது மலேசியா. ஸ்கோர் 3-0 என்றிருந்தது. பெனால்டி கார்னர் அடித்தது ஆஸ்திரியா. பின்னர் இரண்டாவது பாதியில் முதல் கோல் அடித்தது ஆஸ்திரியா. மீண்டும் தொடர்ந்து 2 கோல்களை பெற்று மலேசியா முன்னிலை வகித்தது. ஒரு கோலில் ஆஸ்திரியாவை கோல் போட விடாமல் தடுத்த மலேசிய அணி இறுதியில் ஆஸ்திரியாவை வீழ்த்தி வெற்றி பெற்றது.